அம்மா வயிற்றில் உள்ள குழந்தைக்கும் அந்த அம்மாவுக்கும் உள்ள தொப்புள் கொடி தொடர்பு இருக்குல்லையா, அதுதான் கர்மா.
எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க இறக்கக்கூடிய சமயம் வரைக்கும் நல்லா வாழ்ந்து செத்து போகிற நபர்களை நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த கர்ம வினைகள் இங்கே அவங்களுக்கு எதுவுமே செய்யலையா?
கடவுள்கிட்ட போகிறது நல்லவனும் போவான் கெட்டவனும் போவான், எல்லாருக்கும் கடவுள் அறிவுரிவாருன்னு கிடையாது. நீங்கள் என்ன கர்மாவை செய்யுங்களோ அதை செய்கிறாரு. இதுதான் இங்கே கர்மா பரிமாற்றம் இங்கே நடக்குது. ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு பொருளை கொடுக்கணும்னா அவங்க கர்மாவை நீங்கள் எடுக்கிறீங்க. பெண்கள் சூழ யார் உட்காந்துருக்காங்க அவங்க நல்லா வாழ்றாங்க. சில பேருக்கு சனி கேதுவாக இருந்தால் கர்மா தடை இருக்கும்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதனுக்கு கர்மா என்ன மாதிரியான பாதகங்களை கொடுக்கும், அதை எப்படி சரி செய்யலாம், அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடர் ஜெயந்தி ரவி அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
இந்த ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்களும் சரி, ஜோதிடத்தின் மேலே அலாதி பிரியம் இருக்கிறவங்களும் சரி, அதிகபட்சமாக நம்புறது அப்படிங்கிறது இந்த கர்மா. நம்புறது மட்டும் இல்லாமல் பயப்படுறதும் இந்த கர்மா தான். கர்மாவிலேயே ரெண்டு விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒன்று கர்ம வினை அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொன்று கர்ம தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டும் ஒன்று தானா, இல்லை ரெண்டுக்கும் வேறு வேறு வித்தியாசங்கள் இருக்கு?
கர்ம வினை கர்ம தோஷங்கிறது போன ஜென்மத்தில் உள்ளதை வந்து நம்ம எடுத்துட்டு வர்றது தோஷமாக கொடுக்குறோம். அது தோஷமாக நம்ம பிறக்கும் போதே உருவாகக்கூடியது தான் கர்ம தோஷம். வினைங்கிறது நம்ம இங்கே போடுற வினைகள், நம்ம சொல்ற செய்யற செயல்கள் இந்த ஜென்மத்தில் கர்ம நம்ம செய்யறது தான் நம்ம வினையாக எடுத்துக்கிட்டு இருக்கிறது.
கரண்ட்லி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறது
அதனால கர்ம தோஷங்கிறது போன ஜென்மத்துக்குள்ள தோஷத்தை போன ஜென்மத்துக்குள்ளதே நம்ம எடுத்துட்டு வர்றது தான் கர்ம தோஷமாகவும் வினையாகவும் இருக்கிறது. இந்த கர்ம தோஷமும் வினையும் வந்து ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம வந்து அடுத்த ஜென்மத்துக்கு எடுத்துகிட்டு போகிற விஷயங்கள். அதனால் தோஷத்துக்குள்ளதை வந்து நம்ம இங்கே இந்த ஜென்மத்தில் கழிச்சிட்டு மேக்சிமம் அதுக்கு பரிகாரங்கள் அந்த மூலமாக தோஷம் வந்து அதை கழிச்சிட்டா ரெக்கவர் ஆயிரும். குயிக்காக வந்து அடுத்த ஜென்மத்துக்குள்ள எடுத்துகிட்டு போகிறத கொஞ்சம் குறைக்க முடியும். இல்லாட்டா அது இன்னும் பேக்கேஜ் ஆகி போய்கிட்டே இருக்கும்.
தோஷம் அப்படிங்கிறப்ப போன ஜென்மத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பெண்டிங்கு, அதையும் இப்போ கரண்ட்லி நம்ம பண்ணிட்டு இருக்கிறதையும் சேர்த்து இதுக்கு சரி பண்ணலை அப்படின்னா இது அடுத்த ஜென்மத்துக்கு டிராவல் ஆகும்.
ஆமாம், நம்ம ஜென்மத்துக்கு டிராவல் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் குறைய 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 தான் நம்ம முக்தியின் அளவுக்கு போக முடியும். இந்த கர்மாவின் அளவு குறையணும். கர்மாவை அளவு யாருக்கு குறையும்னா சித்தர்கள் மகான்களுக்கு கர்மா பயன்கள் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பந்த பாசம் அற்றவர்கள், யார் மேலேயும் அதிக பற்று இருக்காது. அதனால அவங்களுக்கு செயல்கள் இருக்காது. அவங்க உடலையே அவங்க சரியாக பேண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் இருக்காது. எதுவுமே எது மேலேயும் பற்று இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த கர்மா வினைகள் குறையும். அந்த லெவலுக்கு நம்ம போகணும்னா ஒவ்வொன்றாக குறையும். உலக பற்றெல்லாம் குறைஞ்சி, உடல் பற்று குறைஞ்சி, எல்லாம் குறைஞ்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது மோட்சம்ங்கிற முக்திக்கு வரும்போது தான் கர்மா பயன்கள் குறையும். அது வரைக்கும் நம்ம கர்மா தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆனால் கர்மாவை பரிகாரங்கள் செஞ்சு தீர்த்திட முடியுமா? நிறைய ஜோதிடர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, கர்மா அப்படிங்கிறதே அதுதான் விதி, உனக்கு எழுதப்பட்டதே அதுதான், இந்த கர்மாவை கழிப்பதற்காக தான் உனக்கு இந்த பிறவி அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப கர்மாவை நீ அனுபவித்து தான் ஆக வேண்டும், அனுபவிச்சு தான் அதை கரைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் நிறைய ஜோதிடர்கள் இதற்காக பரிகாரங்கள் சொல்றாங்க. எந்த சைடு நம்புறது அப்படின்னு தெரியல.
பரிகாரம் மூலமாக கர்மாவை கரைக்க முடியுமா முடியாதா?
முடியும். அது முடியாதுலாம் இல்லாது முடியுங்கிற போய் தான் மகான்கள் சித்தர்களும் உருவாகியிருக்காங்க. சில கர்மாக்கள் குறைக்கிறதுக்குன்னே சித்தர்கள், மகான்கள், அகஸ்தியர்லேருந்து பாம்பாட்டி சித்தர் வரைக்கும் எல்லாருமே கர்மாக்கள் நம்மளுடைய கர்மா பயன்களை குறைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஆன்மீக ட்ரிப், ஆன்மீகம் அதாவது நம்ம உடல் மேலும் நம்மளுடைய ஆசைகள் மேலே எதுவுமே பற்றில்லாமல் இருக்கிறவங்க கர்மாவை குறைக்கலாம். இந்த உலகத்து மேலே அவ்வளோ பற்றில்லாமல் தனித்து நம்மளுடைய செயல்களை குறைச்சிக்கிட்டு இருந்தாலே, மற்றவங்க மேலே நிறைய இன்டர்ஃபியர் ஆகாமல் நிறைய செயல்கள் செய்யாமல் இருந்தாலும் நம்ம கர்மா குறைய ஆரம்பிச்சிடும். அதனால இது வந்து நம்ம அந்த பாதைக்கு போகிறது மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய முனிவர்கள், அந்த ஜீவ சமாதி வழிபாடுகள் இதெல்லாம் அதுக்காக தான் நம்மளுக்காக அவங்க உருவாகினவர்கள். நம்மளுடைய கர்மா பயனை குறைக்கிறதுக்காக உருவானாங்க. இது மார்க்கண்டேயன்லேருந்து எடுத்துக்கோங்களேன். இறப்புன்னு ஒன்று இருக்கும்போது அதை காப்பாற்றுறதுக்கு ஒன்று இருந்தது இல்லையா? அந்த மாதிரி நம்மளால் காப்பாற்றுறதுக்குரிய தகுதிகள் இருந்த ஒரு ஜோதிடரோ இல்லாட்டா மகான்களோ சித்தர்களோ கிடைத்தால்தான் அது குறைக்க முடியும். சும்மா எல்லார்ட்டையும் போய் குறைக்க முடியாது. கர்மாக்கள் குறைக்கிறதுக்கு மகான்கள், சித்தர்கள், ஜீவ சமாதி வழிபாடு இது நல்லாயிருக்கும்.
லைஃப்பில் ஏதாவது சக்ஸஸான விஷயங்கள்லாம் நடக்கிறப்போ இது எல்லாமே என்னோட திறமையினால் நடக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். எப்பயாவது தோல்வி அடைகிறப்பையோ இல்லைனா கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிற டைமில் தான் நம்ம என்ன சொல்கிறோம், இது என்னோட தலைவிதி, என்னோட கர்மா அப்படின்னு சொல்கிறோம், தலை எழுத்து அப்படின்னு கூட சொல்கிறோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்குது இல்லையா, வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கும் கர்மாவுக்கும் தொடர்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. சக்ஸஸ் ஆகிறது வந்து என்னென்னா, போன ஜென்மத்தில் நல்ல ஒரு ஆத்மாவாக இருந்திருப்பார். நம்ம அங்கே என்ன கொடுப்பனை கொடுத்துட்டு வந்திருக்கோம், அதாவது போன ஜென்மத்தில் தன் குடும்பத்தை தன் மனைவி மக்கள் எல்லாரையும் அக்கறையாக கேரிங் பண்ணிட்டு ரொம்ப லவ்வபிளாக வாழ்ந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த ஜென்மத்துக்குள்ள எல்லா கொடுப்பனையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. ஏன்னா போன ஜென்மத்துக்குள்ளதை வந்து குறிப்பது வந்து நம்ம காலபுருஷன் தத்துவப்படி 9ஆம் இடம், அது குடும்பஸ்தானம் வந்து 10ஆம் இடமாக வரும், வருமானம் அதெல்லாம் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இதெல்லாம் கரெக்டாக பண்ணுனாங்கன்னா இந்த ஜென்மத்தில் புகழ் அந்தஸ்து பேருடன் இருப்பாங்க. இந்த ஜென்மத்தை யார் குடும்பம் எல்லாம் ஐக்கியமாக இருக்காங்களோ அவங்க அடுத்த ஜென்மத்தை புகழின் உச்சத்துக்கு போவாங்க. அதனால இது வந்து நம்மளால் உருவாக்கப்பட்டதே இல்லை புகழ் எல்லாமே. போன ஜென்மத்துக்குள்ள கர்மா வினைகளை நீங்கள் எவ்வளோ விதைக்கிறீங்களோ, எவ்வளோ இது பண்ணுறீங்களோ அது இந்த ஜென்மத்தை எடுக்கிறீங்க. அது வந்து தன்னால் வந்ததெல்லாம் சொல்ல முடியாது. போன ஜென்மத்தை நீங்கள் எவ்வளோ குடும்பத்து மேலே அக்கறைப்பட்டு, மனைவி குழந்தைங்க மேலே அக்கறைப்பட்டு அவங்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கைகள், அதே மாதிரி ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்க வந்து குடும்பத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்காங்க. குடும்பம்னா வெறும் கணவன் மட்டும் இருக்காது, அவங்க கணவன் சார்ந்த குடும்பத்தையும் சேர்ந்து கவனிக்கிறதும் ஒரு பெண்ணுடைய வேலை. அதுவும் சேர்ந்து அவள் எவ்வளோ கவனிச்சிருக்காளோ அவள் வந்து இந்த ஜென்மத்தை மிக சிறந்த பெண்மணியாக இருப்பாள். அந்த மாதிரி தான் வரும்.
கர்மாவை நம்ம கண்டுக்கவே இல்லை. கர்மா எனக்கு இப்படி ஒரு கர்மா இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் தெரிஞ்சுக்கவும் இல்லை, அதை நான் பொருட்படுத்தவும் இல்லை அப்படின்னா இந்த கர்மா எனக்கு என்ன மாதிரியான பாதகங்களை கொடுக்கும் வாழ்க்கையில்?
கர்மாவை கண்டுக்கலைன்னா அது ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் போன ஜென்மத்தை அப்படியே தான் அனுபவிக்க வேண்டி வரும். நீங்கள் வந்து என்ன நெகட்டிவாக எடுத்திருக்கீங்களோ போன ஜென்மத்தில் அது ஃபுல்லாக இப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அதாவது நம்ம வயிற்றில் வந்து ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை அம்மா வயிற்றில் உள்ள குழந்தைக்கும் அந்த அம்மாவுக்கும் உள்ள தொப்புள் கொடி தொடர்பு இருக்குல்லையா, அதுதான் கர்மா. அதாவது 10 மாசம் அவ சுமக்கும் போது அவ என்னெல்லாம் அனுபவிக்கிறாளோ அது ஃபுல்லாவே அவ ஸ்டோரேஜ் ஆகுறா. அந்த 100 வருஷம் அவனுடைய ஆயுள் காலத்துல ஸ்டோர் பண்றா. அதுதான் அந்த 10 மாசமும் அந்த குழந்தை என்னெல்லாம் அனுபவிக்கிறானோ வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அது ஃபுல்லாகவே அவன் கர்மாவாக தான் அவன் எடுத்துட்டு வரான். அந்த 10 மாதமும் ஒரு குழந்தை உண்டானவங்களை நம்ம எவ்வளோ ஹாப்பியாக வச்சுருக்கோம், எவ்வளோ பிளஸ்டாக வச்சுருக்கோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு 10 10 வயசு அவனுடைய 10 10 வயசை குறிப்பதாக இருக்கும். அதை வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அவன் அனுபவிச்சானா அந்த 10 மாதத்தை அந்த குழந்தையோட கர்மா பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நீங்கள் எந்த போன ஜென்மத்துக்குள்ளெல்லாம் போகவே தேவையில்லை. அந்த தொப்புள் கொடி வந்து யாருன்னா நம்மளோட விஷ்ணு பெருமாள் இருக்கார் இல்லையா, சயன கோலத்தில் படுத்திருப்பார். அவர் தொப்புள் கொடியிலேருந்து ஒரு தாமரை வந்து அந்த தாமரை மேலே பிரம்மா உட்கார்ந்திருப்பார். அந்த பிரம்மா யாருன்னா மனிதன். மனிதன் தான் உருவம். பிரம்மா படைக்கிறவன் தான் மனிதன். அந்த பிரம்மா தான் அது. தாமரைங்கிறது நம்ம கர்ப்பப்பையுடைய இது. அப்போ அந்த தொப்புள் கொடி தான் போன ஜென்மத்துடைய கர்மாவுடைய தொடர்பை எடுத்து கொடுக்கிறது. அது புதன் காரகத்துவம். அதனால தான் விஷ்ணு பெருமாளை சொல்கிறோம். அந்த அதே தான் ஆயில் நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ பின்னுதல் அப்படி இருக்கும். சனிக்கு அடுத்து புதனுடைய நட்சத்திரம், பூச நட்சத்திரத்துக்கு அடுத்து ஆயிலியம், இப்படி பின்னுதல் மாதிரி தான் இருக்கும். ஒரு 2 பாம்பு பின்ன மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ சிம்பிள் மாதிரி தான் இருக்கும். அதாவது அப்பாவுடைய இது டிஎன்ஏவோட ஒத்து போகிற அந்த டிஎன்ஏ சிம்பிள் வந்து அங்கே வந்திருக்கும். மரபணுக்கள் வந்து இங்கே வரும் குழந்தைக்கு. இது எல்லாமே கர்மா பதிவுகள் தான். இதை நீங்கள் என்ன செஞ்சாலும் செய்யாட்டாலும் அது விதிகள், அது உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். அதை அனுபவிச்சு தான் இருப்பாங்க. இதுக்கு வந்து நீங்கள் பரிகாரம் செஞ்சாலும் செய்யாட்டாலும் நான் இதை கண்டுக்கவே இல்லை கர்மாவை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்கள் விதி பயன் நீங்கள் போன ஜென்மத்தில் உள்ளதை இங்கே நம்ம மேக்சிமம் இங்கே என்னன்னா இங்கே ரொம்ப நல்லவங்களா வாழணும். அதே சமயம் ரொம்ப நல்லவங்களா வாழ்ந்து சாமியார் ஆகணும்னு அவசியமும் இல்லை. ஓரளவு இந்த உலகம் மேலே பற்றுடன் வாழ்ந்தாலே உங்கள் கர்மாக்கள் அழகாக எடுக்கலாம். உலகத்தின் மேல் பற்றுடன் வாழுங்க, அவ்வளோதான். நீங்கள் பற்றற்று வாழ்ந்தீங்கன்னா முக்தியின் நிலைமையை நோக்கி ஓடுறீங்க. பற்றுடன் வாழ்ந்தீங்கன்னா இந்த உலகத்தை அனுபவிக்க முடியும். அவ்வளோதான் இங்கே விஷயமே.
அப்போ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில ஏற்றத்தாழ்வுகளும் மற்ற துயர சம்பவங்களும் இதுக்கும் கர்மாவுக்கும் தொடர்பு இருக்குது இல்லையா?
நிறைய இருக்கும். அதாவது ஒரு திடீர் நல்லா ஹையாக ஒருத்தன் வந்து நல்ல பீக் பீரியடாக போய்கிட்டே இருப்பான். நல்லா தொழிலில் எல்லாத்துலேயும் நல்லா இதாக இருப்பான். திடீர்னு அவன் வந்து டவுன் ஆயிடுவான். அப்படியே சடனாக டவுன் ஆயிடுவான். அதுக்கு வந்து அவன் வீட்டில் உள்ள சூழ்நிலையில காமிச்சு கொடுக்கும். அவன் உள்ளுக்கு நுழையும் போது அந்த வீட்டில் உள்ள டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸையும் நமக்கு காமிச்சு கொடுக்கும்.
ம்.
இப்போ ஒரு வீட்டுக்கு போகிறேன், நான் ஒரு வீட்டில் உள்ள ஜாதகத்தை பார்க்கும்போது நல்ல பீக்கில் இருந்த ஒரு இடத்துல இருந்தவங்க டக்குன்னு டவுன் ஆகுறாங்க. என்னென்னா அவங்க 3 சிலைகள், சாமி சிலையெல்லாம் தூக்கி தண்ணியில் போட்டு அதில் ஒரு சிலை வந்து செதலம் அடைஞ்சு இருக்குது. அந்த சிலை உள்ளுக்குள்ளே இருக்குது. ஆனால் குடும்பத்தில் ஒவ்வொன்றா அப்படி படிப்படியாக இறங்கிட்டு வராங்க. அவங்களுக்கு அந்த சிலை கிணத்துக்குள்ளே இருக்கிறது இன்னும் தெரியாது. நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அந்த சிலை கிணத்துக்குள்ளே இருக்குது, ஒரு சிலை அது இருக்க இடம் இல்லாமல் ஒரு அம்மன் இருக்கா, அது எங்கே ஏதுன்னு கேட்கும்போது அந்த சிலை கிணத்துக்குள்ளே இருக்கிறது தெரிய வருது. அதை வெளியெடுத்து அதை இது பண்ணாதான் அந்த குடும்பம் இதாகும். அப்போது இது அவங்க தாத்தா காலத்தில் நடந்த விஷயம் இவங்க ஜாதக ரீதியாக உள்ளுக்கு வருது. அந்த கர்மாவை பிடிச்சு பார்க்கும்போது அங்கே உள்ளுக்கு உட்காந்துருக்கு. இதுக்கு தான் ஜாதகம் பார்க்குறோம் நினைஞ்சு எந்த இடத்துல நம்ம அங்கே மிஸ்டேக் விட்டுருக்கோம், இந்த இடத்துல இருந்து இப்போ நான் ஜோசியர்காரங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது ஆட்டோமேட்டிக்காக அவங்க கால நேரம் வரும்போது அதுவே வெளிப்படும், வெளி வந்துடும். தன்னால் வெளியே நிற்கிற மாதிரி தெரியும், அந்த சிலை வெளியே தெரியும். இல்லாட்டி அவங்களே எடுத்து சாமிக்கு வச்சு கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி வெளியே வர தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நம்மளுக்கு ஜோதிடர்கள் தேவைங்கிறது கிடையாது. அது கால நேரம் வரும்போது அது வெளியே வரும். அந்த சமயத்தை ஜோதிடர்கள் வந்து இதை லைட்டாக ஹிண்டு கொடுத்தாங்கன்னா ஈஸியாக இதாகிரும். இது வந்து போன ஜென்மத்தில் அவங்க செய்த பாவங்கள். இந்த சிலைகளை வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டதுனால அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு உடல் உபாதைகள் உள்ள, அதாவது கைகால் அசைய முடியாத உபாதை உள்ள ஒரு குழந்தையோ ஒரு மனிதனோ படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அந்த சிலைக்கு செய்ய வேண்டிய என்னென்ன பணிவிடைகள் செய்யணுமோ அதெல்லாம் அந்த உடலுக்கு செய்யணும். மனித உடலுக்கு செஞ்சுக்கிட்டே இருந்தால்தான் அவங்களுக்கு வந்து அதுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த தீர்வு கிடைக்காத வரைக்கும் அந்த மனித உடலுக்கு செய்வாங்க. அந்த குடும்பத்தில் யாராச்சும் சித்தப்பா பிள்ளைகள், பெரியப்பா பிள்ளைகள் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அந்த உபாதைகள் இருக்கும். மன வளர்ச்சியை கொன்றி அந்த மாதிரி இருப்பாங்க. இல்லாட்டா உடல் விளங்காம அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அந்த சிலைகளுக்குள்ள செய்ய வேண்டிய பணிவிடைகளை இங்கே செய்ய வேண்டிய இருக்கும்போது இங்கே வந்து சிலைகள் எஃபெக்ட் ஆயிருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்குள்ள சிலைகளுக்கு வேண்டிய சிற்பிகளை பார்த்து காணிக்க கொடுக்கறது, கோயில் உள்ள சிலைகள் ஏதாச்சும் சிதலமடைஞ்ச சிலைகள் இருந்தால் அதுக்கு நம்ம செய்யறது, நம்ம என்ன ஏதுன்னு கூட தெரியாது. ஆனால் இந்த மாதிரி உபாதைகள் உள்ளவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுனா ரெக்கவர் ஆகும். இது வந்து என்னன்னா போன ஜென்ம இதில் வந்து செஞ்ச பாவத்தை இங்கே ஜென்மத்தில் அவங்க மறுபிறப்பெடுத்து எந்த சிலைகளை துன்புறுத்தினாங்களோ அதே சிலை மாதிரி அவங்க உட்காந்துருப்பான். அவ்வளோதான் இங்கே வித்தியாசம்.
அப்போ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துயர சம்பவங்களோ இல்லைன்னா விபத்துகளோ அல்லது மரணங்களோ இதுக்கும் கர்மாவுக்குமே தொடர்பு இருக்கா?
கர்மாவுக்கு நிறைய தொடர்பு இருக்கும். நீங்கள் வந்து நிறைய இது பார்த்துருப்பீங்க. ஹிட்லர் மாதிரி அடுத்த பிறப்பு வந்து இறப்பு ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? அது கர்மா பயன் தானே. ஒரு தொடர்ந்து ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் அது ரிப்பீட் ஆகுது. ஒரு குடும்பத்தில் உள்ள விஷயங்கள் திரும்ப ரிப்பீட் ஆகுற மாதிரி ஆகுது. அப்பங்கும்போது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் கொலை நடந்துச்சுன்னா அது 100 வருஷத்துக்கு அப்புறம் அது ரிப்பீட் ஆகும். அதை வந்து நம்ம துடைக்கணும். அதை வந்து ரிப்பீட் ஆகக்கூடாது. ஒரு சிவலிங்கம், ஒரு சமாதியில் வந்து ஒரு சாதாரண மனிதனுக்கு சிவலிங்கம் வைக்கக்கூடாது. அந்த குடும்பத்தில் வச்சுருப்பாங்க. அப்போ அங்கே வந்து சிவனுடைய அம்சத்துக்குள்ள இது ஃபுல்லாகவே அங்கே நாசமாகும். மூத்த தலைக்குடிகள் ஃபுல்லாக இதாகிற மாதிரி இருக்கும். ஆண்கள் ஃபுல்லாக சரிவை நோக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சிவனை அவமதிக்கும் செயல்கள் இதெல்லாமே முன்னால் நடந்து அது என்ன செயல் நம்ம தெரியணும். தெரிஞ்சாதான் அதுலேருந்து ரெக்கவர் ஆக முடியும். அதனால இது ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னால் நம்ம முன்னோர்கள் என்ன, ஏன்னா அவங்க அடுத்த பிறப்பு நம்ம தான் பிறப்போம். அவங்க செஞ்ச கர்மாவில் ஃபுல்லாக நம்ம அந்த பிறப்பெடுத்து அந்த கர்மாவை நம்ம அனுபவிக்கணும். அது ஃபுல்லாக ரிப்பீட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இது வந்து போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கும் அது அப்படி தொடர்ந்து வரும், வாழையடி வாழையாக. அதை வந்து நம்ம அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் உஷாராகி கொஞ்சம் நல்லது செய்வோம். கொஞ்சம் சில பேர் இந்த உலகத்தையே வெறுக்கிற மாதிரி பேசுவாங்க. இந்த உலகமே வேண்டாம், இந்த உடலே வேண்டாம் அப்படிங்கும்போது நீங்கள் எதை வேண்டாங்கங்களோ அது உங்களை விட்டு விலகும். உடல் வேண்டாம்னா உடலில் நோய் வரும். உலகமே வேண்டாம்னா இந்த உலகத்தில் உள்ள பற்றுகள் எதுவுமே வராது. வீடு வாசல் பொன் பொருள் எதுவுமே சேராது. எதை தேவைங்கிற நினைக்கிறீங்களோ அது சேரும். அதனால் எப்போவுமே இந்த உலகம் வந்து ரொம்ப ரசனையானது. அதை வேணும்னு ரசிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். மற்றவங்களை துன்புறுத்தாமல் ஒரு ரசனைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னா கர்மாக்களை அழகாக உங்களுக்கு நெகட்டிவ் கொடுக்காது. நல்ல நல்ல காரியங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் நிறையா எடுக்கலாம்.
கடவுள் துணை இருக்க விதி என்ன செய்துவிடும்னு பெரியவர்கள் சொல்கிறாங்க. இது மாதிரி கடவுள் மேலே அதிகமான பற்றோடு இருக்கிறேன், எனக்கு போன ஜென்மத்தில் நடந்த விஷயம் என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த ஜென்மத்தில் நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன், யாருக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் நான் கொடுக்கறதில்ல. ஆனால் இந்த கர்மா விதி அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னை பாதிக்குது அப்படிங்கிறப்ப, அப்போ நான் கடவுள் மீது வைத்திருக்க பற்று அப்போ ஒரு கேள்விக்குறியாகுது இல்லையா?
கடவுள் மேல் பற்று வைக்க கடவுள் வந்து படைக்கிறாருங்க, அந்த உலகத்தை படைக்கிறார். நம்மளுடைய செயல்கள் தான் அதை செயல்பட வைக்குது. நம்ம கடவுள் கோயிலுக்கு போகிறதே மன நிம்மதிக்கும் மனசை வந்து ரொம்ப சாந்தப்படுத்துகிற விஷயங்கள். அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் வந்து ஒரு டைம் வந்து தள்ளி போகணும். தள்ளி போனால் நமக்கு விதிகளெல்லாம் மாற்ற முடியும். அதை வந்து கொடுக்கறதுக்கு கடவுளால் ஒரு செகண்ட் தள்ளி போனால் கூட நம்ம விதிகளை மாற்ற முடியும். அந்த ஒரு செகண்டை தள்ளி போக வைக்க முடியுமா? சிறு விதிகள் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு மாற்றம், ஒரு சின்ன சேஞ்சஸ், அது கொடுக்கறதுக்காக ஒரு ட்ரை பண்ணுறது தான் கடவுளுடையது. ஆனால் கடவுள் வந்து நம்மளுக்கு இவ்வளோ அழகான உலகத்தை கொடுத்து நீங்கள் இவ்வளோ ஆள்றதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதில் நீங்கள் செய்கிற தீவினைகளும் ரசிக்கிறாரு, நல்லதையும் ரசிக்கிறாரு. அதனால் கடவுள்கிட்ட போகிறது நல்லவனும் போவான், கெட்டவனும் போவான். எல்லாருக்கும் கடவுள் அறிவுரிவாருன்னு கிடையாது. நீங்கள் என்ன கர்மாவை செய்யுங்களோ அதை செய்கிறாரு. ரொம்ப அதீத பக்தி, ரொம்ப இந்த உடலை விட்டு நீ வந்துரு, உன் ஆத்மா மட்டும் இந்த ஒளி மட்டும் என்னுடன் வந்து சேரட்டும், எந்த கடவுள் யோசிக்கிறாரோ அந்த உடலின் ஒளியை மட்டும் அவர் ஏற்றுக்குவார். அது வந்து ரொம்ப பியூர் ஆத்மாக்களை உள்ள ஒளிகளை எளிதில் வாங்கிக் கொள்வார். இந்த உடலை விட்டு ரொம்ப கஷ்டப்படாத, இந்த உடலை வச்சுக்கிட்டு ரொம்ப இது பண்ணாத அப்படிங்கிற ஆத்மாக்களை எளிதாக ஜீவ சமாதி, இல்லாட்டா நம்மளை அறியாமல் நம்ம ஒரு தூக்கத்திலே உயிர் போகுதல், இதெல்லாமே அந்த கடவுளுடைய அருளாக தான். அதனால நம்ம எவ்வளோ பியூரிட்டி, கடவுள் இருக்கிறார், கடவுள் படைச்சது நம்மளுக்காக தான். அது நம்புறதெல்லாம் இல்லை, நம்ம கடவுளுக்குள்ள எவ்வளோ நெருங்கி போகிறோங்கிறதான் இது. கடவுளை விட்டு விலகி போகிறவங்க உலகத்தை ரசித்து வாழ்வாங்க, கடவுள்கிட்ட நெருங்கி போகிறவங்க உடலை விலகி போவாங்க. இதுதான் வித்தியாசம்.
பூர்வ ஜென்மத்தில் நம்ம பண்ண தீங்குகள் தான் நமக்கு வந்து கர்ம தோஷமாக இருக்குது. இப்போ பண்ணிட்டு இருக்கிற தீங்குகள் எல்லாமே கர்ம வினையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, இப்போ பண்ணுறது கர்ம வினைகள் இந்த ஜென்மத்திலேயே நமக்கு அதுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கும் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் பாருங்களேன், ஊர் அடித்து உலையில போட்டு நல்லா வாழ்ந்துட்டு இருக்க நபர்களை பார்க்குறோம். அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட்டு அது எல்லாத்தையும் ஆக்குபைட் பண்ணி இன்னைக்கு செல்வந்தர்களாக வாழக்கூடிய நிறைய நபர்களை பார்க்குறோம். கொஞ்சம் கூட ஈவு இரக்கமின்றி நடந்து கொள்கிற நபர்களை நம்ம பார்க்குறோம். வயது வித்தியாசம் இல்லாமல் நிறைய விஷயங்களை அட்டூழியம் பண்ணுற நிறைய நபர்களை பார்க்குறோம். எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க இறக்கக்கூடிய சமயம் வரைக்கும் நல்லா வாழ்ந்து செத்து போகிற நபர்களை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த கர்ம வினைகள் இங்கே அவங்களுக்கு எதுவுமே செய்யலையா?
அது வந்து போன ஜென்மத்தில் வந்து அவங்க வந்து அவங்க குடும்பத்தை, அதாவது ஒரு பெண் ஒரு சின்ன குழந்தைய வந்து அவன் துன்புறுத்தி ஒருத்தன் வந்து அசிங்கப்படுத்துறான்னு வச்சுக்கோங்களேன். அங்கே அசிங்கப்படுத்தும் போது அது போன ஜென்மத்தில் அந்த பெண்ணுடைய அப்பாவோ யாரோ ஒருத்தர் வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு பெண்ணை வந்து வயிற்றில் குழந்தையோடு இருக்கும்போது துன்புறுத்தி இறக்க வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கர்மாவாக இருக்கும். இல்லாட்டா உயிரோட பதைக்கிற மாதிரி பதைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சித்திரவதையுடன் அந்த பெண்ணுடைய அப்பா வந்து போன கர்மாவை செஞ்சிருப்பார். அந்த இதை வந்து அவன் கண்ணால் அனுபவிக்கணும், அவங்க அப்பா பண்ண பாவத்தை அதை அனுபவிக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு பிறப்பு எடுத்திருக்கலாம். ஓகேங்களா? சில அதாவது சுக்கிரன்கிறது ஒரு மாயை, இதுதான் பெண், அந்த மாயை தான் பெண். அவ தான் எல்லாவுடைய கர்மாக்களையும் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒரு ஆண் வந்து ஆக்டிவேட் பண்ணவே முடியாது. ஆண் கர்மாவை செயல்படுத்துவான், பெண் வந்து தூண்ட செய்வாள், கர்மாவை தூண்ட செய்வாள். அவளுக்கு கர்மா கிடையாது, பெண்ணுக்கு கர்மா வராது. ஆணை வந்து கர்மா செய்ய தூண்டுறது பெண் தான். அப்போ இந்த பெண்கிறவ வந்து ஒரு மாயை, ஒரு ஆணை படைக்கும் போது கடவுள் வந்து ஆணுக்காக தான் இந்த உலகத்தை படைச்சார். படைக்கும் போது அது முழுமையான ஒரு ஃபுல்ஃபில் ஆகலை, அது அப்படி ஃபுல்லாகவே அப்படி ஸ்தம்பிச்சு போன மாதிரி இருந்தது. அப்புறம் பெண்ங்கிற ஒரு பொம்மையை படைச்சார். பெண்ணுங்கிற ஒரு பொம்மை மாயை, அது சொல்றது அவளை பார்த்து மயங்குற தன்மை, அவளை வச்சு தான் இந்த உலகமே மூவ் ஆகுது. அப்போம்போது இந்த பெண் வந்து எந்த தோற்றமாக இருந்தாலும், அதாவது காளி பத்திரகாளி வந்து ரொம்ப ஹை காளி உருவத்திலும் இருப்பாள், சின்ன குழந்தை உருவத்திலும் இருப்பாள். அவள் தான் இதை ஃபுல்லாகவே ஆக்டிவேட் பண்ணுறா. அவள் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அவளை வைத்து தான் அந்த செயல்கள் நடக்கணும். அதனால் போன ஜென்மத்தில் ஒரு பெண்ணை வந்து அவங்க அப்பா அவ்வளோ ரொம்ப மோசமான ஒரு துன்புறுத்தல் பண்ணியிருப்பார். இது வந்து இந்த ஜென்மத்தில் இவன் போதையின் அடிமைக்காகி ராகுவுடைய தன்மை அவன் வாங்கி இதை செஞ்சாதான் அந்த பாவத்தை நிவர்த்தி பண்ண முடியும். அதாவது அந்த காலத்தில் வந்து எண்ணெயில் போட்டுருவாங்க, எண்ணெய் சட்டியில் போட்டுருவாங்க, தலைகீழ தொங்க விட்டுருவாங்க, நரகமாக அப்படி குத்து குத்தி வேதனைப்படுத்துவாங்க அப்படிங்கிறது. நரகம்னா அது நம்மளுக்கு சொல்லி வளர்த்துருப்பாங்க கருடா புராணத்தில், அது சொல்லுவாங்க அப்படியெல்லாம் இருக்குன்னு. அதெல்லாம் எங்கேயுமே இல்லை. நம்மளே நம்ம இடத்தில் நம்ம ஒருத்தன் வந்து நல்லா கொதிக்கிற எண்ணெய் பக்கத்தில் வந்து ஒரு நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன்லாம் எண்ணெயில் பொரிஞ்ச மாதிரி தான், ஒரு எண்ணெய்க்குள்ளே பொரிஞ்சு எடுத்த மாதிரி தான் அர்த்தம். அந்த மாதிரி ஒவ்வொரு செயல்களும் துன்புறுத்துதல் அந்த எல்லாமே. இப்போ ஒருத்தன் பிச்சைக்காரனாக இருக்கிறான், அவன் பிச்சை எடுக்கும் போது அவனை பார்த்து நம்ம பாவப்பட்டு ஐயோ அப்படின்னா, அப்படி பாவப்பட்டு நம்ம பிச்சை போட்டோன்னா அது வந்து நம்மளுக்கு அவன் கர்மாவை நம்ம வாங்குற மாதிரி அர்த்தம். ஏன்னா அங்கே வந்து அவன் பிச்சை எடுக்கிறது அவனோட செஞ்ச தப்புக்காக கடவுள் கொடுத்தது. என்ன செஞ்சிருப்பான், போன ஜென்மத்தில் அவ்வளோ பேர் சொத்தையும் பறிச்சிருப்பான், கூலி கொடுக்காம ஏமாத்திருப்பான். அதனால இவன் வந்து பிச்சைக்காரனாக படைச்சிருப்பாரு. இப்போ போய் நீங்கள் போய் அவன்கிட்ட போய் ஒரு கர்மாவுக்காக ஐயோ பாவமாக இருக்குது, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு பண்டமாற்று முறை. நீங்கள் அவனுக்கு காசு கொடுத்தீங்கன்னா பதிலுக்கு என்ன தருவான் அவன், அவனுடைய கர்மாவை தான் தருவான். இதே இது உணவாக கொடுத்தீங்கன்னா அந்த உணவு ஜீரணிச்சு அது அவனுக்கு உடலை இதாக்கிரும். ஆனால் காசாக கொடுத்தா அது அவனுக்கு ஒன்றுமே நிற்காது. அது வந்து அவனுடைய கர்மாவை நீங்கள் விலைக்கு வாங்குற, அவன் கர்மாவை வாங்கும்போது அது உங்களை சாரும். இதுதான் இங்கே கர்மா பரிமாற்றம் இங்கே நடக்குது. ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு பொருளை கொடுக்கணும்னா அவன் கர்மாவை நீங்கள் எடுக்கிறீங்க, அதுக்கு பதில் இன்னொன்று செஞ்சிடணும். அதே தான் ஒரு சின்ன பொண்ணை இது பண்ணுறான்னா அந்த குடும்பத்தில் வன்முறைகள் நடந்திருக்கும். அந்த சின்ன பொண்ணு நடந்த குடும்பத்தில், பிறந்த குடும்பத்தில் வன்முறைகள், பெண்களை துன்புறுத்திய விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும், அடுக்கடுக்காக நடந்திருக்கும். அதற்கு வந்து இந்த மாதிரி ஒரு மனிதனை படைச்சு, ஒரு அரக்கன் குணமுள்ள மனிதனை படைச்சு அதை வந்து இது பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே, அடுத்தவர்களோட சொத்துக்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி இன்னைக்கு நல்லா வாழ்கிற நல்லா வாழ்ந்துட்டு இருக்க நிறைய குடும்பங்கள் பார்த்துட்டு இருக்கோம், செல்வந்தர்களை பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு அப்போ கர்மா அது பண்ணலை.
சொத்துக்கள்ங்கிறது நான் தான் சொல்கிறேன் இல்லையா, ஆசைகள் படுங்கன்னு தான் சொல்கிறது. இங்கே வந்து யார் ஆசைப்படுறாங்களோ அவங்க மட்டும்தாங்க வாழ தகுதி. நல்லா பார்த்துக்கோங்க, யார் ஆசைகளோட வாழ்கிறாங்களோ அவங்க வாழ தகுதியானவர்கள். ஒரு பெரிய பிரபலங்கள் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து ஆசைகள் நிறைய பேர் சொல்ல வேண்டாம், நிறைய பிரபலங்கள் எடுத்துக்கோங்க, ஆசைகள் நிறைந்து இருப்பாங்க. எனக்கு அந்த சொத்து வேணும், இந்த சொத்து வேணும், இந்த பெண் மேலே ஆசை, அந்த பெண் மேலே, அவங்க நல்லா வாழ்வாங்க. பெண்கள் சூழ யார் உட்காந்துருக்காங்க அவங்க நல்லா வாழ்றாங்க. யார் காமராஜர் எடுத்துக்கோங்க, அப்துல் கலாம் பெண்கள் சூழ இருந்திருக்காங்களே, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க? சாமியாரும் சன்னியாசம். யார் ஆசைகள், இந்த உலகம் வந்து மாயைங்க. அந்த மாயையை வந்து யார் அதிகமாக விரும்ப, இந்த மாயையை நீங்க ரசிக்கணும், அந்த மாயை உங்களை ரசிக்கணும். இதுதான் இங்க கான்செப்டே. நீங்க வந்து தேடி போகக்கூடாது, அது தேடி வரணும். மாயை தேடி வரும்போது அந்த மாயை, அதை தான் முன்னோர்கள் இருந்து எல்லாருமே ராஜாக்கள் இருந்து பண்ணியிருக்காங்க. அந்த புறத்தில் மகாராணிகள் அப்படின்னு வச்சுக்கோங்க, அத்தனை பேர் வச்சிருந்திருக்காங்க. நிறைய பாதகங்கள், நிறைய போர்களில் நிறைய பேர் கொன்னு இருக்காங்க. அதுக்கெல்லாம் அவங்க ஒரே இது என்னன்னா வேட்டையாடுவாங்க. வேட்டையாடி வந்த கறிகளை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, சாப்பாடு, நான்வெஜ் சாப்பாடு.
அப்போ இந்த மாதிரி மற்றவர்களுள்ள சொத்துக்கள் மேலே ஆசைப்பட்டு அதை எடுத்து உதவியாக பண்ணோம்னா அது அந்த கர்மவினை தீர்ந்துருமா?
அதுதானே நம்மளுடைய ஆமா சுழற்சி கர்மவினை, அதுதான் அப்படிதான் பண்றாங்க. இதே ஒரு பெரிய பணக்காரனை எடுத்துக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு பூ வாங்குறதுக்குள்ள அவ்வளோ பேரம் பேசுவாங்க, ஒரு 5 பைசா நவுத்த மாட்டாங்க. அதே அந்த பணக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க, பிள்ளைகள் பள்ளிக்கு கல்விக்குன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் உள்ள வேலைக்காரங்களுக்கு ஒழுங்கான பைசா கொடுத்து இது பண்ண மாட்டாங்க. இதுதான் அவங்க வந்து பணத்தை எங்கே பிடிக்கணுமோ அங்கே பிடிச்சிட்டு வெளியில தானம் சொல்லிட்டு ஒன்று கொடுத்து அதுலேருந்து ரெக்கவர் ஆகுறாங்க. இதுதான் இங்கே வந்து பணக்காரங்களுக்குள்ள இது சொத்து சேகரிப்புக்குள்ளது.
எனக்கு இந்த கர்மா தான் இருக்குது அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அந்த கர்மா எனக்கு இந்த மாதிரியான பாதகங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதுலேருந்து எப்படி மீளலாம்?
இப்போ கர்மாவை பற்றி நம்ம எடுக்கணும்னாலும் நான் சனி தான் கர்மாவுடையது. நம்ம வந்து எப்படி ஒரு ஃபோட்டோ பிரிண்ட் எடுக்கும்போது ப்ளூ கலர் இதில் தான் நம்ம பதியும், நம்மளுடைய ஃபோட்டோ பிம்பம் ஃபுல்லாக ப்ளூ கலரில் பதியும். அதுக்கப்புறம் அது கலர் எடுக்கும். அதே தான் போன ஜென்மத்துக்குள்ளதே ப்ளூ பிரிண்ட் மாதிரி நம்மளுக்கு எடுக்கிறது சனிங்கிற கர்மா. அதை வந்து நம்மளுக்கு இந்த ஜென்மத்துக்கு எடுத்து கொடுக்கறது சனி தான். அப்போ இந்த சனி தான் நம்மளுக்கு முக்கியம். அப்போ சனி ஒவ்வொருத்தருக்கும் எந்த கிரகங்களுடன் சார்ந்திருக்கு, எந்த கர்மாவை பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சனியை வைத்து நம்ம எடுத்துக்கலாம். சில பேருக்கு சனி கேதுவாக இருந்தால் கர்மா தடை இருக்கும், கர்மாவை வந்து அவங்களால செயல்படுத்த முடியாது. ஒரு சாமியார்களுடைய செயல்கள் என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் இருக்கும். வேலைக்கு போனால் வேலை சரியாக பார்க்க முடியாது, யாருக்கும் நல்லது கெட்டது செய்ய முடியாது, அந்த மாதிரி தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு நான் இவ்வளோ பண்ணுறேன், இவ்வளோ செய்கிறேன், எனக்கு எல்லாமே தடையாகவே இருக்குது, எதை எடுத்தாலும் வேலையில் தடை, ஏன்னா வேலை பார்த்தானே எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சிருவானே, அதனால அந்த இதெல்லாம் தடைகளாக உருவாகும். அந்த மாதிரி சனி கேது இருக்கிறது. சனி ராகு வேலை வந்து சொத்துக்கள் இருந்தால் கூட தன்னுடைய சொந்த சொத்துலையோ எதிலும் வாழக்கூடாது, நான் போராடி சுயமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் கர்மாவை வந்து அவனாக உருவாக்கி அவனே இது பண்ணுவான். அதனால சனி ராகு இந்த கர்மாக்கள்லாம் நெகட்டிவ்க்குள்ள உட்காந்துருக்கும். சனி செவ்வாய் இது ஆக்சிடென்ட்டு அந்த இதெல்லாம் ஏற்படும். சனி செவ்வாய் ராகுன்னா ஆக்சிடென்ட், சூசைட் தாட் இதெல்லாம் வரும். இந்த சனியை வைத்து நம்ம கொடுக்கக்கூடிய கர்மாக்கள் தான் நிறைய. அப்போ இந்த சனி எதனோட எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது சனிக்கு ஏதுவாக இருந்தால் சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடுகள், மூட்டை சாமிகள்னு சொல்லிட்டு கணக்கம்பட்டியார் அவரை தான் நான் சொல்வேன். அது வந்து தமிழ்நாட்டில் உள்ள நம்மளுக்கு இப்போது தோன்றிய மிகப்பெரிய ஒரு அற்புத சக்தி. அதில் நான் முதற்கொண்டு அதில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக நினச்சது. எப்போவுமே மனிதர்களை தெய்வமாக பார்க்க எனக்கு இதாக இருக்காது. ஆனால் நான் மனிதனை தெய்வமாக பார்த்த முதல் கடவுளும் அவர் தான். அதனால அவர் வந்து ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப வலிமையானது. என் லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் கொடுத்த ஒரு நபர். அடுத்தால வந்து சனி ராகு. சனி ராகுங்கிறது நான் வந்து நம்ம கீழே வேலை பார்க்குறாங்க இல்லையா, அடிமை ஆட்கள், நம்ம வீட்டு தொழிலாளிகள், அந்த அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு உணவு கொடுத்தல், அதுக்கப்புறம் இந்த கை கால் ஊனமுற்றவர்கள் இவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்தல், இதெல்லாம் இருந்தால் நமக்கு சனி ராகுனால் உள்ள தோஷத்தை கர்மாக்களை நீக்கிடலாம். அப்புறம் சனி செவ்வாய், சனி செவ்வாய் ராகுனா அதீத கோபம், வேலை பார்க்கும்போது அதிகமாக கோபம் வரும். யாராச்சும் ரொம்ப இதாக பேசினா கோபத்தில் வேலையை விட்டுட்டு வந்துடுறது, அந்த மாதிரி வரும். அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகுறது, ஒரு சூசைட் தாட், சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் உருவாகும். இவங்கெல்லாம் வந்து இந்த கர்மா பிடிக்கல ரொம்ப சிக்கிக்கிட்டு ரொம்ப அவஸ்தை, சின்ன சின்ன தோல்விகள் கூட இவங்களால தாங்க முடியாது. அப்போ இவங்களுக்கு நம்ம முருகர் வழிபாடு எடுக்கணும். முருகர் வழிபாடு, அப்புறம் முருகர் கோயில் அன்னதானம் கொடுத்தல், சஷ்டி விரதம், இதெல்லாம் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் மேக்சிமம் சொல்கிறது வஜ்ராயுதத்தை பயன்படுத்துங்க. வஜ்ராயுதம்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிள் இருக்கும், அதை பயன்படுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிம்பேன். இந்த மாதிரி இதை பயன்படுத்தும் போது இந்த சனியை வைத்து ஒருத்தர் ஜாதகத்தோடைய கிரக சேர்க்கையை வச்சு கர்மாவை எடுத்து சொல்லலாம்.
இந்த கர்மா தான் எனக்கு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல, நான் அதை பற்றி ஆராய்ச்சியிலையும் ஈடுபட விரும்பலை, ஆனால் கர்மாவை நான் சரி செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பொதுவான கர்ம பரிகாரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஒன்றுமே இல்லைங்க. முதல்ல நம்ம வீட்டில் வேலைக்காரங்களுக்கு அவங்க வந்து நம்ம ரத்தத்தை சிந்தி உழைக்கிற மாதிரி நம்மளுக்காக உழைப்பாங்க. அவங்க தவறே செய்தாலும், உங்கள் வீட்டில் பொருளே திருடினாலும் அவங்கள வந்து நீங்கள் அசிங்கப்படுத்தாதீங்க. அசிங்கப்படுத்தினா உங்கள் வீட்டில் லைஃப்பில் ரொம்ப நெகட்டிவான விஷயங்கள் மாறும். அதனால் அவங்க திருடிட்டு போனால் கூட அந்த பணம் வந்து உங்களுக்கு திரும்ப சேர்க்க முடியும். ஆனால் அவங்க உங்களுடைய தோஷத்தை ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க விட்டுருங்க. திரும்ப அந்த வேலைக்காரங்க வீட்டில் வைக்க வேண்டாம்னு அவங்கள அசிங்கப்படுத்துகிறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த நெகட்டிவான இடத்துக்குள்ளே அவங்கள வந்து கொண்டு போகாதீங்க. ஏன்னா அவங்க வந்து சனியின் கர்மாவை தீர்க்கிறதுக்கு உங்கள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சவங்க, அதனால் வந்தது தான் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய வீட்டின் மேற்கு திசை வந்து அதிகமாக இடம் விடுதல் இருந்திருந்தால் கர்மாவுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் உங்கள் வீட்டின் மேற்கு திசை வந்து அதிகமாக இடமாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்பாயில் ஆகி இருக்கக்கூடாது. அந்த மேற்கு திசை வந்து நிறைய ஆணிகள் அடித்து கீறல்கள் விழுந்து அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் கவனித்து இருந்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே கிளியர் ஆகும். இந்த மாதிரி நம்ம ஒரு ஏழ்மையான ஒரு குழந்தைங்களுக்கு திருமண வைபவங்களுக்கு உதவி செய்தல், அது சனி குரு சேர்க்கையாக வந்துடும். அப்படிலாம் செய்யும்போது உங்கள் வீட்டில் மங்கள விஷயங்கள், அதே மாதிரி உங்கள் வீட்டில் நல்ல நல்ல சுப நிகழ்ச்சிகள் மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தைங்கள் படிப்பு விஷயம், குழந்தை உண்டாகலைன்னா குழந்தை உண்டாகிற தன்மை, இதெல்லாமே நடக்கும். அதனால் இந்த சனி வீட்டில் உள்ள வேலைக்காரங்களுடைய குழந்தைங்களை படிக்க வைத்தல் அந்த இது, அப்புறமா உங்களுடைய மேற்கு திசைக்குள்ளது, ஏழ்மையில் இருக்கும் குழந்தைங்களுக்கு பார்த்துக்கிறது, மருத்துவ செலவு பார்க்குறது, இதெல்லாம் பண்ணினாலே போதும், அவங்களுக்கு கர்மாவுடைய இதுலேருந்து அழகாக தீர்வு கிடைக்கும்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கர்மா பற்றிய பல்வேறு தகவல்கள், சுவாரஸ்யமான சில விஷயங்களையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.